Hi friends, welcome to நம்ம ஒரு சமையல். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம மட்டன் கிரேவி தான் பண்ண போகிறோம். ஒரே ஒரு மசாலாவை வச்சு மட்டன் கிரேவி ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் செய்ய போகிறோம். அதை வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நான் மட்டனை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மசாலா ஆட் பண்ணிக்கலாம். மசாலா வந்து நாங்கள் வீட்டில் அரைச்ச மசாலா, மட்டனுக்காகவே அரைச்ச மசாலா. அந்த மசாலா மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். பிசைஞ்சு ஒரு டென் மினிட்ஸ் வெயிட்டிங்கில் வச்சிடலாம். இந்த மசாலாவில் வந்து நாங்கள் பாதாம், முந்திரி, கசகசா, மிளகு, ஜீரகம், சோம்பு, தனியா இந்த மாதிரி எல்லாமே ஆட் பண்ணியிருக்கோம். ஆல் இன் ஒன் அப்படின்ற மாதிரி இந்த மசாலா. இந்த மசாலா யாருக்காவது வேணும் அப்படின்னா கீழே கமெண்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு டீட்டெயில் அனுப்புகிறேன். இந்த மாதிரி இப்போ நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். ஒரு குக்கரில் எண்ணெய் ஊற்றிட்டு ஸ்பைசஸ் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு பிரியாணி இலையை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு வெங்காயமாக நீளமாக நறுக்கி வச்சு அந்த வெங்காயம் பொன்னிறமான வர வ வதக்கிக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு அதையும் நல்லா கிளறி விடலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகட்டும். இதில் வந்து மிளகாத்தூள் எதுவுமே நாங்கள் ஆட் பண்ணல, மிளகா அரைக்கலை சேர்த்து. ஸோ நான் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் வந்து இதில் ஆட் பண்ணி நல்லா எண்ணெயிலே வந்து கிண்டி விட்றேன். அது வந்து எண்ணெயிலே போடுறதுனால நமக்கு ஒரு நல்ல கலரும் கொடுக்கும், அந்த பச்சை வாசனையும் போகும். இப்போ நீளமாக ஒரு தக்காளி வந்து நறுக்கி வச்சுருக்கேன். அந்த தக்காளி அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கிளறி விடலாம். தக்காளி வந்து கொஞ்சம் மசிஞ்சு வரட்டும், அது வரைக்கும் ஸ்லோவில் வச்சு கிளறி விடலாம். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம பெரட்டி வச்சுருக்க அந்த கறி மசாலாவோடு சேர்ந்த இதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கிண்டி விடலாம். இதோட நான் கருவேப்பிலை கொத்தமல்லி வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், பொடிசாக நறுக்கி அதையும் அதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்லோலே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து எண்ணெய் பிரிகிற மாதிரி இருக்கு வச்சிடலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் ஓரளவு கறி மசாலா எல்லாமே சேர்ந்துருச்சு. இப்போ நான் ஒரு தேங்காய் பத்தை எடுத்து அரைச்சி பால் எடுத்திருக்கேன். அந்த பாலை வந்து இதில் ஊற்றிக்கலாம். தேவைப்பட்டால் உங்களுக்கு ஒரு நாலஞ்சு சோம்பு மட்டும் தேங்காயோடு சேர்த்து நீங்கள் தேங்காவும் அரைச்சி ஊற்றிக்கலாம், தேங்காய் பாலும் ஊற்றிக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு பார்த்துட்டு இந்த டைமில் தண்ணி ஊற்றி மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், ஈஸியாக ரொம்ப சிம்பிளாக ஆனால் டேஸ்டான மட்டன் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு.
நம்ம எப்போயுமே மட்டனை வேக வைக்கும்போது அஞ்சு விசில் வந்து கண்டினியூவாக ஃபாஸ்ட்டாக வைக்கவே கூடாது. ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் ஸ்லோலே ஒரு கால் மணி நேரம் வச்சுட்டோன்னா, இப்போ இந்த மாதிரி நான் அமுக்கி காட்டினேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கறியும் மசாலாவும் நல்லா சேர்ந்து ஆடாயிடும். இன்றைக்கி வந்து நான் எங்கள் வீட்டில் நெய்ச்சோறு செஞ்சுருக்கேன். நெய்ச்சோறும் இந்த மட்டன் கிரேவியும் செம்மையாக இருக்கும். இந்த நெய்ச்சோறு டீட்டெயில் வேணும்னா கமெண்டில் கேளுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக டேஸ்ட்டாக மட்டன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது ரொம்ப ஈஸியான மட்டன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.